ஹலோங்க, எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு ஒவ்வொரு நொடியும் பரபரப்பா இருக்கிற ஒரு தரமான கதையை தான் பார்க்க போறோம். இந்த படத்துடைய பேரு தர்மஜுத்தா. இஸ்மாயில்பூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊருக்குள்ள பயங்கரமான மத கலவரம். காலையில விடியறதுக்குள்ள ஒவ்வொரு மதத்துல இருக்கவங்களும் ஒரு குரூப்பா சேர்ந்து எதிர் மதத்துல யாரு இருந்தாலும் போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற ஒரு திட்டம் போடுறாங்க. இப்போ அதே ஊருக்குள்ள என்ன ரிலிஜியன்னு கூட சொல்லாம 65 வயசுல ஒரு பாட்டியம்மா இருக்காங்க. அப்படி அவங்களுடைய வீட்டுக்கு அடைக்கலம் தேடி வெவ்வேறு மதத்துல இருக்கிற ரெண்டு பெண்களும் ரெண்டு ஆண்களும் வர, அதுல ஒரு பெண் வேற 9 மாசம் முழுகாம வேற இருக்க, அப்ப அந்த இரவுல இவங்க வீட்டை சுத்தி நடக்கிற மர்மமான விஷயங்களும் வீட்டுக்குள்ளேயே வெவ்வேறு மதத்துல இருக்கிற இவங்களுக்குள்ள நடக்கிற பல ட்விஸ்டும் டர்ன்ஸும் கிளைமேக்ஸ்ல ஒரு தரமான ட்விஸ்டோட இந்த கதையில சொல்லியிருப்பாங்க. அண்ட் முடிஞ்ச ஒரு சின்ன லைக்கோட கண்டினியூ பண்ணீங்கன்னா அது எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்கா இருக்கும். பை the வே, நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஓப்பனிங் சீன்லயே ஒரு ஊரை காமிக்கிறாங்க. அந்த ஊரோட பேர் தான் இஸ்மாயில்பூர். ஆனா இப்போ அந்த இஸ்மாயில்பூர் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. ஒரு குறிப்பிட்ட மதத்துல இருக்கிறவங்களும் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பஸ்ஸை இப்ப கொளுத்தி அதுக்குள்ள இருக்கிற சில ஆட்களையும் போட்டு தள்ளுற மாதிரி தான் இந்த கதை ஆரம்பிக்குது. ஒரு சின்ன டிஸ்கிளைமரும் போட்டுக்கிறேன், ரொம்ப கவனமா பார்த்தாதாங்க இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல இருக்க ட்விஸ்ட் உங்களுக்கு புரியும். நடுவுல ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா புரியாது. அதே மாதிரி எந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தையும் இவங்க டார்கெட் பண்ணல. கிளைமேக்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா அது புரியும். இப்ப அப்படியே கட் பண்ணா அதே இஸ்மாயில்பூர்ல இருக்கிற அம்மி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு 65 வயது பாட்டியோட வீட்டை காமிக்கிறாங்க. இவங்களை நம்ம அம்மின்னே கூப்பிட்டுப்போம். இவங்களுக்கு ஒரு பையங்க. அவங்களோட உலகமே அவங்க பையன் மட்டும்தான். அந்த பையன் இப்போ வெளியூர்ல இருப்பாங்க. இப்ப இந்த கலவரம் நடந்துட்டு இருக்கு பாத்தீங்களா, இந்த ராத்திரி தான் வீட்டுக்கு வரதா சொல்லியிருப்பான். நம்ம பையன் வீட்டுக்கு எப்ப வருவான், ஊருக்குள்ள வேற கலவரம் நடந்துகிட்டு இருக்கே, இந்து முஸ்லீமுக்கு நடுவுல பயங்கரமான போரே போயிட்டு இருக்கே, நம்ம பையனுக்கு எதுனா ஆயிடுமோன்ற மாதிரி ரொம்ப பயப்படுவாங்க. அதே வேலையில தான் ஃபாத்திமா அப்படின்ற ஒரு பொண்ணை காமிக்கிறாங்க. இந்த ஃபாத்திமா எதுக்கு நம்ம அம்மியோட வீட்டுல இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள மத கலவரத்துல நம்ம ஃபாத்திமாவை வேற மதத்துல இருக்கிற சில பேரு கும்பலா வந்து போட்டு தட்டுறதுக்கும் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சுதான் அங்க இருக்கிற இந்த பெரிய வீட்டான இந்த அம்மியோட வீட்டுக்கு வந்து இந்த ஃபாத்திமா அடைக்கலம் கேட்டிருக்காங்க. அம்மியும் நம்ம ஃபாத்திமாவை அந்த வீட்டுல தங்க வச்சு காலையில இந்த கலவரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேஃப்டியா இங்க இருந்து போமான்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த ஃபாத்திமாக்கு ஒரு பயங்கரமான துன்ப சம்பவம் நடந்திருக்கோங்க. முக்கியமா இப்ப இந்த ஊருக்குள்ள எவ்வளவு பெரிய கலவரம் வரத்துக்கு முக்கியமான காரணமாவே இந்த இருக்காங்களே இந்த ஃபாத்திமா பொண்ணுதான் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த அம்மிக்கு தெரியாதுங்க. அப்படி ஒரு வேலையில தான் திடீர்னு வாசல்ல இருந்து ஒரு பெண் கத்துற சவுண்டு இவங்களுக்கு கேக்குதுங்க. இந்த அம்மையை அப்படியே ஜன்னல் பக்கம் போய் பாக்குறாங்க. என்ன யாருன்னா காப்பாத்துங்க, என் ஹஸ்பண்ட அங்க போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க, நான் முழுகாம இருக்கேன், என்ன காப்பாத்துங்கன்ற மாதிரி ஒரு பெண்ணோட சவுண்டுங்க அது. இதை கேக்குற அம்மியும் ஐயோ இன்னொரு பொண்ணுக்கு உதவி தேவைப்படுது போலயே, ஏ ஃபாத்திமா வா என்னன்னு போய் பாத்துட்டு வந்துடலான்னு சொல்லி அந்த ஃபாத்திமாவையும் கூப்பிட, அம்மி அம்மி வேணாம் அம்மி, வெளியே கலவரம் நடந்துட்டு இருக்கு, நம்ம போனா நம்மளும் எதனா பண்ணிடுவாங்கன்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நான் தான் இருக்கலன்னு சொல்லிட்டு இவங்க அந்த ஃபாத்திமாவை கூப்பிட்டுக்கிட்டு அப்படியே வாசலுக்கு வராங்க. இவங்க வீட்டுக்கு ஒரு பெரிய கதவு இருக்குங்க. அந்த கதவையும் திறந்து பார்த்தா அங்க ஒரு பொண்ணு 9 மாசம் முழுகாம கையில கத்தியோட நிக்கிறாங்க. அங்க நம்ம அம்மி கிட்டையும் வந்து, என் பேரு கீதாங்க, அங்க சில பேரு என்னோட கணவரோட வந்த என்னை போட்டு தள்ள வந்தாங்க, என்னோட கணவர் என்ன இங்க தப்பிச்சு ஓட சொல்லிட்டாரு, ஆனா அங்க அவரு மாட்டிக்கிட்டாருங்க, எப்படின்னா என் கணவரை காப்பாத்துங்கன்ற மாதிரி அவங்க சொல்ல, முதல்ல உன்னை காப்பாத்துறேன் உள்ளவாமான்னு சொல்லிட்டு இப்ப அந்த அம்மியும் ஃபாத்திமாவும் இவங்கள நம்ம கீதாவையும் உள்ள கூட்டிட்டு வராங்க. கீதாவோ உள்ள வந்து கதறி அழுகுறாங்க, என் புருஷனுக்கு எதுனா ஆயிடுமோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்ற மாதிரி சொல்ல, உன் புருஷன் பேரு என்னன்னு கேட்கும் போதோ நாராயணன்னு சொல்றாங்க. அது கேட்டதும் இந்த ஃபாத்திமா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு பயங்கர எரிச்சல் ஆகுதுங்க. ஏன் இப்படி கோவப்படுறேன்னு அம்மி கேக்குறப்போ, இந்த கலவரெல்லாம் வரதுக்கான உண்மையான காரணமே இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் தான், அந்த நாராயணன் பண்ண வேலைதான்ற மாதிரி சொல்ல, உடனே இங்க இருந்த நம்ம கீதாக்கு கோவம் வருது. என் புருஷனை பத்தி நீ எதுக்கு பேசுற, உங்க ஆளுங்க சில பேர் தான் என் புருஷனையும் என்னையும் போட்டு தள்ள பார்த்தாங்கன்ற மாதிரி இவங்க கத்த, இப்ப மாறி மாறி இவங்க கத்திக்கிறாங்க. இப்ப அம்மிக்கும் கோவம் வந்து ரெண்டு பேரும் அமைதியா இருங்கன்ற மாதிரி கத்த, அங்க ஃபாத்திமாவையும் தள்ளி போக சொல்லிட்டு, இந்த பொண்ணு முழுகாம இருக்கா, அவளுக்காக கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வான்னு சொல்லி கிச்சனுக்கும் அனுப்ப, இப்ப ஃபாத்திமாவோ வேண்டா வெறுப்பா தண்ணி எடுத்துட்டு வந்தும் கொடுக்குறாங்க. அம்மியும் நம்ம கீதா கிட்ட, ஒன்னும் கவலைப்படாதமா, உன்னோட கணவரை நான் எப்படின்னா மீட்டு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்ற மாதிரி அங்க கீதாவையும் சாந்தப்படுத்துறாங்க. அப்பதான் கீதா கிட்டையும் எவ்வளவு கலவரம் நடந்துட்டு இருக்கும் போதோ நீ எதுக்குமா வீட்டுல இருந்து வெளியே வந்தன்ற மாதிரி கேட்க, ஐயோ நான் வந்ததுக்கு என்ன காரணம் தெரியுமான்ற மாதிரி ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை காமிக்கிறாங்க. நம்ம கீதா அவங்க கணவர் நாராயணனோட கலவரம் நடக்குதுன்னு சொல்லி அவங்க வீட்டெல்லாம் பூட்டிக்கிட்டு தாங்க இருப்பாங்க. ஆனா திடீர்னு அவங்களுக்கு பிரசவ வலி வந்திருக்கோங்க. இந்த வலியோட வீட்லயும் இருக்க முடியாது, எப்படின்னா ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லி நாராயணனோ தன்னோட மனைவியை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு ஆட்டோல, அவரோட ஆட்டோ தாங்க, அந்த ஆட்டோ ஓட்டிக்கிட்டும் கிளம்பி வந்திருப்பாரு. ஆனா எங்க பார்த்தாலும் மத்த மதத்துல இருக்கிறவங்க நம்ம நாராயணனையும் கீதாவையும் எப்படின்னா போட்டு தள்ளணும்னு சொல்லி அங்க துரத்திருப்பாங்க. ஒரு கட்டத்துல அந்த பஸ்ஸை எரிச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பகுதிக்கு வரப்போ நிறைய பேரு பின்னாடியும் முன்னாடியும் சூழ்ந்து நிப்பாங்க. அந்த இடத்துலதான் நாராயணன் அவர் மனைவி கீதாவை இறங்கி அங்க இருக்கிற பெரிய வீட்டை நோக்கி ஓடு, இவங்களை நான் சமாளிக்கிறேன்னு சொல்லி நம்ம கீதாவை தப்ப வச்சிருப்பாருங்க. அதுக்கப்புறம் அவங்க கணவருக்கு என்னாச்சுன்னு தெரியலன்ற மாதிரிதான் இப்ப அந்த கதையை சொல்லி நம்ம கீதா முடிக்கிறாங்க. திடீர்னு திரும்பி அங்க ஃபாத்திமாவை பார்க்க, அம்மி இவங்களுக்கு தெரியும், ஏன்னா இவங்க ஆளுங்க தான் அங்க என்னோட ஹஸ்பண்ட சூழ்ந்து நின்னாங்க, இந்த பொண்ணை எதுக்கு வீட்டுல விட்டீங்க, இவளை வெளியே அனுப்புங்கன்ற மாதிரி கத்த, உனக்கு முன்னாடி நான் இங்க வந்துட்டேன், நீ வெளியே போன்ற மாதிரி அங்க ஃபாத்திமா கத்த, அம்மி இந்த இருக்காங்களே கீதா, இந்த கீதாவோட கணவர் அந்த நாராயணன் என்ன பண்ணான்னு தெரியுமான்ற மாதிரி கேக்குறாங்க. அப்பதான் அந்த கீதாவும் உண்மையாலேயே எல்லாமே எங்க ஆரம்பிச்சதுன்ற மாதிரி இன்னொரு பிளாஷ்பேக்கையும் சொல்றாங்க. அவங்க அவங்க கணவர் நாராயணனோட ரொம்ப சந்தோஷமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்திருப்பாங்க. ஒரு கட்டத்துல பிரெக்னண்டாவும் ஆயிருப்பாங்க. அப்படி அவங்க ஒரு ஹெல்த் சென்டருக்கு போயிட்டு நாராயணனோட வந்துட்டு இருக்க வேலையில தான் இந்த நாராயணன் அங்க இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருப்பாருங்க. அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி மொத்தமா இந்த மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க தான். அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில இருக்கவங்களுக்கு இஸ்லாமியர்களை பார்த்தாலே சுத்தமா பிடிக்காது. ரவுடி பசங்களெல்லாம் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டியில சேர்த்து வச்சிருப்பாங்க. அதே பார்ட்டியில நம்ம நாராயணனும் ஒரு மெம்பரா இருக்கிறதுனால, ஏம்பா வரப்போற எலெக்ஷனுக்கு தலைவருக்காக நாங்க சீட்டு கேட்டு போறோம், நீ நானா பொண்டாட்டி கூட இருக்கேன்னு சொல்லி அங்க நம்ம நாராயணனோட மனைவிய தனியா ஹெல்த் சென்டருக்கு நீ போயிட்டு வந்துரு, உங்க புருஷனை நாங்க எலெக்ஷன் கேம்பெயினுக்கு கூட்டு போறோம்னு சொல்லி அங்க வந்து கூட்டு போயிருப்பாங்க. அப்படி கூட்டிட்டு போன அவங்களும் நாராயணனை பாட்டு பாடி டான்ஸ் எல்லாம் ஆட வச்சு ஒரு கட்டத்துல அந்த தலைவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரே ஒரு மசூதிக்கு பக்கத்துல வண்டியை நிப்பாட்டி, டேய் நாராயணா, நம்ம கட்சி கொடி இருக்குல்ல, அந்த கொடியை எடுத்துட்டு போயிட்டு அந்த மசூதி மேல வச்சுட்டு வாடா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம நாராயணனுக்கும் பயங்கர கோவம் வருதுங்க. அவர் அந்த கட்சியில தான் இருப்பாரு. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்துல இருக்கவங்களும் சரிசமம் தான். இதெல்லாம் பெரிய தப்பு, எனக்கு தெரிஞ்ச இஸ்லாமியர்கள் நிறைய பேர் எனக்கு நண்பனா இருக்காங்க, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி நம்ம நாராயணனும் அந்த இடத்துல இருந்து சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்தும் வீட்டுக்கு கிளம்புறாரு. இதுல அந்த கட்சி தலைவருக்கு பயங்கர கோவம் வந்துருதுங்க. ராத்திரியே அந்த கட்சி ஆட்கள் எல்லாம் ஏவி விட்டு நம்ம நாராயணனோட வீட்டு முன்னாடியே வந்து கலாட்டா பண்ண வைக்கிறாங்க. ஏண்டா தலைவரே வந்து கொடி எடுத்துட்டு போயிட்டு அந்த மசூதி மேல வைக்க சொல்றாரு, உன்னால அந்த விஷயத்த பண்ண முடியாதா, ஒரு சொருவு சொருவுன வைய அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து நாராயணனை மிரட்ட, ஐயோ சார், என்னை நம்பி என்னோட பொண்டாட்டிலாம் இருக்கு சார், என்ன ஒண்ணும் பண்றாதீங்க சார், நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பண்ற சார்ன்ற மாதிரி நாராயணனும் அங்க கதறி அழுக. இப்போ அவங்களும் சரி சரி நம்ம ஆளுதான், இந்தா இந்த கொடியை மசூதி மேல வச்சிடுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கிருந்து கிளம்பியிருப்பாங்க. இவங்க சொன்னபடியே நாராயணனும் அதை பண்ணிருப்பாருங்க. அதுக்கப்புறம் தான் கலவரம் கொஞ்சம் கொஞ்சமா வெடிக்க ஸ்டார்ட் ஆயிருக்கும். சோ இதனால தான் என்னோட கணவர் இப்படி பண்ணாரு, நாங்க யாருக்குமே எதிரி இல்ல, சிச்சுவேஷன் தான் இப்படி பண்ண வச்சிருச்சுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அப்படி கதை சொல்லிட்டே இருக்கிற நிலையில நிகழ்காலத்துல திடீர்னு இந்த அம்மியோட வீட்டு கதவை யாரோ தட்டுற சவுண்ட் கேக்குதுங்க. அம்மியோ அங்க பதறி போக, பொண்ணுங்களா நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே சேஃப்டியா இருங்க, சண்டை போட்டுக்க கூடாது, நான் போய் என்னன்னு பாத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி வாசலுக்கு வந்தா அங்க ஒரு கும்பல் வந்து நிக்குது. உள்ள ஏதோ இஸ்லாமிய பெண் போன மாதிரி நான் பார்த்தனே, அந்த ஃபாத்திமா இங்கதான் இருக்காளா, உங்க வீட்டை செக் பண்ணலாமான்ற மாதிரி சொல்ல, அந்த அம்மியும் இது என்னோட வீடு, இந்த வீட்டுக்குள்ள வரணுமா வேணாமான்னு முடிவு பண்றது என்னோட முடிவு, யாரும் இங்க உள்ள வரக்கூடாது, அப்படி எந்த பொண்ணும் உள்ள இல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி நீங்க எந்த மதம் அப்படின்னு அங்க இருக்கிற கும்பலும் கேட்க, இந்த அம்மி எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. நீங்க எங்களோட மதம்னா மந்திரத்தை சொல்லுங்க அப்படின்ற மாதிரியும் அம்மிய மிரட்ட, நம்ம அம்மியும் கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த இடத்துல அந்த மந்திரத்தையும் சொல்றாங்க. ஏ நம்ம மதம் தான்ப்பா, கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அந்த கும்பலும் அங்க இருந்து கிளம்புது. அதே வேளையில வீட்டுக்குள்ள இருந்த நம்ம ஃபாத்திமாவும் நம்ம கீதாவும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அடிச்சுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. எப்படியோ ஒரு வழியா நம்ம அம்மியும் வந்து அதை தடுத்து நிப்பாட்ட, அப்போ திடீர்னு அவங்க வீட்டுக்குள்ள இன்னொரு சவுண்டும் கேக்குதுங்க. இப்போ இவங்க மூணு பேருமே பதறி போக திரும்பி நம்ம அம்மி என்னாச்சுன்னு வெளியே வந்து பார்த்தா அந்த இடத்துல இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒளிஞ்சு இருக்காருங்க. யாருப்பா அப்படின்ற மாதிரி கேட்க, இந்த கறி கடையில வச்சிருப்பாங்கள ஒரு கத்தி, அந்த கத்தியை கையில வச்சுக்கிட்டு பக்கத்துல வந்த உன்னை எதனா பண்ணிடுவேன்ற மாதிரியே நம்ம அம்மிய பார்த்தா ஒரு மிரட்ட, தம்பி தம்பி பாக்கத்துக்கு என் புள்ள மாதிரி இருக்கப்பா, பயப்படாத, நீங்க சேஃப்டியா இருக்க முடியும் அப்படின்னு சொல்ல, இங்க நான் சேஃப்டியா இருக்கலாமா, வெளியே என்ன பாகிஸ்தானி உன் நாட்டுக்கே போன்னு சொல்லி என்ன போட்டு தள்ள வராங்க, இது என்னோட நாடு, இது என்னோட இந்தியா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்ற மாதிரியே சொல்ல, இப்ப அவரையும் அந்த இடத்துல அந்த அம்மி அவங்களோட வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிறாங்க. இப்ப அந்த இடத்துல அந்த இர்ஃபானை கூட்டிட்டு வரதை பாக்குற வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த ரெண்டு பெண்களும் ரொம்ப பயப்பட செய்யறாங்க. முக்கியமா கீதா, இவன் எதுக்கு கூட்டிட்டு வந்தீங்க, இவர்ல ஒரு ஆளால் தான் என்னோட கணவர் என்ன ஆனாருன்னு தெரியாம உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியும் கீதா கத்த, இர்ஃபானுக்கோ கோவம் வந்து நம்ம கீதாவை அந்த கத்தியை எடுத்துக்கிட்டு போட்டு தள்ள போக, அப்போ அது வரைக்கும் கீதா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஃபாத்திமா முன்னாடி வந்து நிக்கிறாங்க. பக்கத்துல வந்து அவ்வளவுதான், அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள எந்த மதமும் இல்ல, மனித தன்மையோட இருந்தா போதும், ஒழுங்கா உக்காருன்ற மாதிரி உட்கார சொல்ல இப்படி இர்ஃபானா அங்க உட்கார செய்யறாருங்க. இப்ப அந்த பாட்டியம்மாவும் வந்து உனக்கு என்னப்பா ஆச்சுன்ற மாதிரி கேட்கும் போதோ, அம்மா நான் இதே ஊருக்குள்ளதான் கறிக்கடை வச்சிருந்தேன், எல்லாமே நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. அப்போ திடீர்னு எங்க ஏரியால இருக்கிற சில வேற மதத்துக்காரங்க அது வரைக்கும் நல்லா கறி வாங்கிட்டு போனவங்க திடீர்னு என் கூட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. பாக்குறதுக்கு எல்லாரும் இளைஞர்கள் மாதிரி இருந்தாங்க. என்னடா நீ ஆட்டுக்கறியில மாட்டுக்கறிய கலந்து விக்கிறதா வெளியே பேசிக்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி ஒரு வீண் பழிய என் மேல போட்டாங்க. அது மட்டும் இல்லாம நீ எல்லாம் பாகிஸ்தானி, இந்த ஊர்ல எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன டார்கெட் பண்ணாங்க. எனக்கு அங்க ஒண்ணுமே புரியல. பையா நான் இதே ஊர் தானே பையா, எங்க அப்பா இந்தியன் ஆர்மில எல்லாம் இருந்திருக்காரு பையா, என்ன பையா என்ன போய் பாகிஸ்தானி சொல்றியே அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப நொந்து போனேன். இப்படி பிரச்சனை பண்ணாம இருக்கணும்னா அவங்க 5000 ரூபாய் வரைக்கும் என்கிட்ட காசு கேட்டாங்க. இப்படி என்ன மதத்தை வச்சு இந்த மாதிரி எல்லாம் பேசி மிரட்டி அடிக்கடி காசு வாங்கிட்டு போக ஒரு கடத்துல நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் என்னோட கறிக்கடையெல்லாம் அடிச்சு கொளுத்தி போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னால நிம்மதியா தொழில் கூட பண்ண முடியல. அப்படி ஒரு வேலையில தான் எங்க மசூதி மேல அந்த ஆட்கள் அவங்களோட கட்சி கொடியை வேற தூக்கி போட்டு வச்சிருக்க ஊருக்குள்ள இருக்கிற நிறைய நபர்கள் அதனால கோபம் அடைய செஞ்சாங்க. அப்பதான் நான் ஒரு குரூப்ல போய் சேர்ந்தேன். அந்த குரூப்ல இருக்கிறவங்களும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு நம்மளுக்கு எதிராக இப்படி ஒரு விஷயத்த பண்றவங்களை நம்ம சும்மா விடக்கூடாது, நம்மளும் பதிலுக்கு எதுனா பண்ணணும்னு சொல்லி என்ன மாதிரி பல நபர்களை அவங்க தூண்டி விட்டாங்க. அப்பதான் எனக்குள்ளேயும் அந்த வெறி ஊற ஆரம்பிச்சது. அப்படி கறிக்கடையில இருக்கிற என்னோட கத்தியை எடுத்து நானும் ஒரு கும்பல்ல சேர்ந்தேன். அப்படி அந்த கும்பல் எதிர்க்க பாக்குற மத்த மதத்துக்காரங்க யார இருந்தாலும் போட்டு தள்ள ஆரம்பிச்சாங்க. அப்படி இந்த கத்தியை வச்சு நானும் என்னுடைய கோபம் தனிய ஒருத்தனை போட்டு தள்ளன்ற மாதிரி இந்த இர்ஃபானும் அங்க சொல்ல, இதை கேட்கிற அம்மிக்கும் ஒரு மாதிரி ஆகுது. என்னப்பா சொல்ற, அவங்க பண்ணது தப்புனா இப்ப நீ பண்றதும் தப்பு தானப்பா, நீ போட்டு தள்ள அந்த பையனுக்கு ஒரு குடும்பம் இருக்கலாம், அவனுக்காக ஒரு பொண்டாட்டி வெயிட் பண்ணலாம், இல்ல அம்மா வெயிட் பண்ணலாம், ஏன்பா இப்படி பண்ணுன்ற மாதிரிலாம் கேட்க, அப்பதான் அந்த இடத்துல என்னோட தப்ப நான் இப்பதான் உணர்றேன் அப்படின்னு நம்ம இர்ஃபான் சொல்ல, அப்ப திடீர்னு அங்க கீதா எழுந்து வந்து ஒருவேளை இந்த இர்ஃபான் என்னோட கணவரை தான் அங்க எதுனா பண்ணிருப்பானோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, என் கணவரை மீட்டு கொண்டு வரேன்னு சொன்னீங்களே அம்மி, கொஞ்சம் என்னன்னு போய் பார்த்துட்டு வாங்கன்ற மாதிரியும் இவங்க சொல்ல, இப்ப அம்மியாலையும் இப்ப அந்த கலவர பூமியில தனியா போக முடியாதுங்க. அதனால இப்ப துணைக்கு இர்ஃபானையும் கூப்பிடுறாங்க. அப்படி இர்ஃபானோட அந்த ஸ்ட்ரீட்லயும் நம்ம அம்மி போக அந்த இடம் முழுக்க கலவர காடா இருக்குங்க. அப்பதான் அந்த இடத்துல ஒரு பிணம் இருக்கிறதையும் பாக்குறாங்க. அது வேற யாரும் பிணமும் இல்லைங்க, இந்த கீதா இருக்காங்கல்ல, அவங்க கணவரை அங்க இருக்கிற கலவரத்துல போட்டு தள்ளிட்டாங்க. இத பாக்குற நம்ம அம்மி உடைஞ்சு போறாங்க. இப்ப கீதாக்கு என்ன பதில் சொல்லுவோன்ற மாதிரி துடிச்சு போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம இர்ஃபானுமே அந்த இடத்துல ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிறாருங்க. ஆனா இர்ஃபான் இந்த வேலையை பண்ணல, அவரு போட்டு தள்ளது வேற ஏதோ ஒரு நபர் தான். இப்போ அதே இடத்துல இன்னொரு கும்பலும் வருதுங்க. இப்ப அங்க நிக்கிற நம்ம இர்ஃபான் கிட்டையும் இந்த அம்மி கிட்டையும் வந்து நீங்க என்ன ரிலிஜியன்னு கேட்க, நம்ம இர்ஃபானுமே நான் இஸ்லாமியர் தான், என்னை விட்டுருங்கன்ற மாதிரி சொல்ல, மீசை இல்லைன்னா இஸ்லாமியர் ஆயிடுமா அப்படின்னு சொல்லி அவங்களும் சில ஸ்லோகன்லாம் சொல்ல சொல்றாங்க. நம்ம இர்ஃபானுமே அந்த இடத்துல ஸ்லோகனை கரெக்டா சொல்ல, இப்போ அம்மி கிட்டையும் நீங்க யாரு, நீங்க என்ன ரிலிஜியன்னு கேட்க, அப்பதான் இர்ஃபான் நம்ம அம்மியை எப்படின்னா காப்பாத்தணும்னு சொல்லி இவங்க என்னோட அம்மி, என் அம்மாங்க, இவங்களை விட்டுருங்கன்ற மாதிரி சொல்ல, சோ அங்க இருந்து தாங்க நம்ம இர்ஃபானுக்கும் கொஞ்சம் கொஞ்சமா மனித நேயமும் உருவாகுது. இப்ப அங்கிருந்து நம்ம அம்மியை காப்பாத்தி எப்படியோ வீட்டுக்கு வந்து சேர, அப்படி இவங்க வீட்டு பக்கத்துல வராங்க. அந்த இடத்துல தனுஷ் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வராருங்க. அந்த இடத்துலயே நம்ம அம்மியோட கழுத்துல கத்திய வச்சு மிரட்டவும் செய்யறாரு. இப்ப நம்ம இர்ஃபானும் எப்படின்னா அம்மிய காப்பாத்தணும்னு போராட, அங்க இர்ஃபானுக்கும் அங்க இருக்கிற தனுஷுக்கும் சண்டை வருதுங்க. நீ வேற மதத்துக்காரன், நான் வேற மதத்துக்காரன்னு சொல்லி அந்த இடத்துல மாத்தி மாத்தி அவங்க அடிச்சுக்க, அதுல நம்ம இர்ஃபான் அந்த தனுஷ செம்ம அடி அடிக்கிறாரு. அதுல அந்த தனுஷுக்கும் உடம்பெல்லாம் காயமாக, இப்ப நம்ம இர்ஃபான் கிட்ட வந்து நீ என்ன ரிலீஜியன்னு சில பேர் கேட்டிருப்பாங்களா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அந்த கும்பல் திரும்பி அந்த வழியில வரத பாக்குறாங்க. இப்ப அம்மியும் அந்த தனுஷ் கிட்ட வந்து, தம்பி காவி துண்டு வேற போட்டிருக்க, பார்க்கும் போதே தெரியுது நீ யாருன்ட்டு. இப்ப அந்த கும்பல் மட்டும் இங்க வந்ததுன்னா உன்னை எதுனா பண்ணிடுவாங்க, வீட்டுக்குள்ள வந்திருப்பான்ற மாதிரி அங்க தன்னை போட்டு தள்ள வந்த அந்த தனுஷுக்கே இந்த அம்மி ஹெல்ப் பண்றாங்க. இதை பாக்குறப்போ தனுஷுக்கு ஒன்னும் புரியல. என்ன எப்படின்னா காப்பாத்துங்க அம்மின்னு சொல்லிட்டு இப்ப அந்த இடத்துல இந்த தனுஷ இவங்க அந்த வீட்டுக்குள்ளேயும் கூட்டிட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற ரெண்டு பெண்களும் இப்ப நாலாதான் இன்னொரு நபரை வேற கூட்டு வந்துட்டீங்களா, ஏன் தான் இப்படி பண்றீங்களோ, எதுக்கு கூட்டத்தை சேர்க்கறீங்கன்ற மாதிரி புலம்ப, இப்ப அங்க கீதாவும் வந்து என்னோட கணவர் எப்படி இருக்காருன்ற மாதிரி கேட்க, அப்பதான் அம்மியும் கல்மனசோட உன்னோட கணவர் தவறிட்டாருமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை கேட்டு கீதா கதறி அழுகுறாங்க. இப்ப நேரம் போய்கிட்டே இருக்குங்க. இன்னும் நம்ம அம்மியோட பையன் வேற வீட்டுக்கு வந்து சேரல. இவங்க ரொம்ப பதறி போக போன் எடுத்து அந்த பையனுக்கு கால் பண்ண நாட் ரீச்சபிள்ல போன் இருக்க, ஊருக்குள்ள இருக்கிற நிறைய பேரை காப்பாத்துறோம், நம்ம பையன் எங்க இருக்கான்னு தெரியலையேன்ற மாதிரி அம்மி பதறாங்க. இந்த விஷயத்த அங்க இருக்கிற 4 பேர்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடுவுல வேற நம்ம இர்ஃபானும் அங்க இருக்கிற இந்த தனுஷும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்தா உங்களுக்கு எதுனா ஆயிடும்னு சொல்லி இப்ப இந்த அம்மியும் நம்ம இர்ஃபானையும் கூட்டிட்டு வந்து வேற ஒரு ரூம்ல அடைக்கிறாங்க. இப்ப நைட்டு அந்த 4 பேருக்குமே அம்மி சப்பாத்தி எல்லாம் செஞ்சு கொடுக்க, இப்ப காயப்பட்டு இருக்க அந்த தனுஷ் இருக்காரு பாத்தீங்களா, அவருக்கும் சில மெடிசன்ஸ் எல்லாம் போட சொல்லி ஃபாத்திமா கிட்டையும் சில மெடிசன் டப்பாவை கொடுத்து அனுப்புறாங்க. ஃபாத்திமா மெடிசன் போட வந்தா தனுஷோ உன்னோட கை என் மேல படணுமா, எனக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்லி அவரே ஒரு தலப்பாவை எடுத்து கட்டிக்கிறாருங்க. நம்ம தனுஷும் இந்த கலவரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சந்தோஷமா தாங்க வாழ்ந்திருப்பாரு. அவங்க அம்மா தான் உலகம். இவங்க வீட்டுல ஒரு மருதாணி செடி வச்சிருப்பாங்க. சாமி மேல பக்தியா உள்ளவங்க. ஒரு சின்ன சங்கு மாதிரி இருக்கும். அந்த சங்க ஊதி விடிகாத்தால சூரியன் வரத்துக்கு முன்னாடி இவங்க ஒரு பூஜை பண்ணுவாங்க. ஆனா அதே வேலையில தான் அங்க பக்கத்துல இருக்கிற மசூதியிலேயும் சாமி கும்பிட அழைக்கிறாங்க. அப்பதான் அங்க இருக்கிற ஒரு சில நபர்கள் இதை ஒரு பிரச்சனையாகணும்னே சொல்லி, ஏண்டா எங்களை கோயிலுக்கு அழைக்கிற நேரத்துல நீ இங்க இருந்து உங்க மத முறைப்படி சங்கு ஊதி அதை கெடுக்கணும்னு பாக்குறியா, எங்களை அவமதிக்கிறியா அப்படின்னு சொல்லி இதுக்கு மேல நீ காலையில சங்கு ஊதன அவ்வளவுதான்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு போக, இது நம்ம தனுஷுக்கு பயங்கர கோவத்தை கொடுக்குதுங்க. அவரு நேரா அங்க இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லயே வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஆனா போலீஸ்காரங்களும் இந்த விஷயத்த பெருசா கண்டுக்க மாட்டாங்க. சாமி கும்பிடுறது நம்மளுடைய விருப்பம், நீங்க கும்பிடுற மாதிரி நானும் கும்பிட்டு போறேன், அதுக்கே பிரச்சனை பண்றீங்கன்னா அதை நான் இன்னும் பெரிய விஷயமா பண்ணுவேன்னு சொல்லி இவர் வீட்டு முன்னாடி ஒரு மைக்கை போட்டு இவர் டெய்லி காலையில அந்த சங்கு ஊதி சாமி கும்பிடுவாரு பாத்தீங்களா, அப்படி அந்த சங்கையும் ஒரு மைக்ல ஊத இப்ப அந்த ஊர் முழுக்க அது கேக்குதுங்க. இப்ப அந்த இடத்துல காண்டான ஒரு சில நபர்களும் ஏண்டா நாங்க கோயிலுக்கு அழைக்கிற நேரத்துல இது மாதிரி பண்ணாதன்னு சொன்னா நீ மைக் போட்டா இப்படி பண்றன்னு சொல்லி நம்ம தனுஷையும் அந்த கும்பல் வந்து அடிக்க, அதுல நம்ம தனுஷும் திருப்பி அடிக்க, அப்ப நடுவுல வந்த தனுஷோட அம்மா தலையில பட்டு அவங்க அந்த இடத்துலயே இறந்து போறாங்க. இதுல தாங்க நம்ம தனுஷுக்கு மதவெறி ஊற ஆரம்பிச்சிருக்கோம். அங்க ஒரு சில நபர்கள் தப்பா நடந்ததை வச்சு இதுக்கு எல்லாத்துக்கும் பழி வாங்கணும்னு முடிவு பண்ணுவாரு. அதே வேளையில அங்க சண்டை போட்டதுக்காக தனுஷ ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு விசாரிக்கும் போதுதான் நம்ம தனுஷுடைய மதத்துல இருக்கிற ஒரு சாமியாரும் வந்து நம்ம தனுஷை ஏத்தி விடுற விதமா, நீ என்னோட கட்சியில வந்து சேர்ந்துக்கோ, ஊருக்குள்ள ஒரு கலவரம் வெடிக்கிற மாதிரி இருக்கு, நீலாம் எனக்கு தேவைன்னு சொல்லி அவர் நம்ம தனுஷுக்கு ஆதரவு கொடுத்து பணத்தையும் கொடுத்து அங்க இருக்கிற நிறைய இஸ்லாமியர்களை, அதாவது அப்பாவி மக்களை உன் இஷ்டம் போல போட்டு தள்ளு, உங்க அம்மாவோட இறப்புக்கு இவங்க தான் காரணம்னு சொல்லி அங்க ஒரு சில பேர் பண்ண தப்புனால ஒட்டுமொத்த மதத்துல இருக்கவங்களையும் நம்ம தனுஷ் தாக்க ஆரம்பிச்சிருப்பாரு. இப்படி தாங்க உசுப்பேத்தி உசுப்பேத்தி எப்படியெல்லாம் மத கலவரத்தை உருவாக்குறாங்கன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இப்ப அம்மி வீட்லயும் இந்த கதை கேட்கிற மத்த பேரும் கொஞ்சம் சைலண்டாக, அப்பதான் இர்ஃபானுக்கும் கோவம் வந்து எல்லாரு வாழ்க்கையிலயும் ஒரு அநியாயம் நடந்திருக்கு, இங்க பாரு என் வாழ்க்கையில ஒரு அநியாயம் நடந்தது, அதுக்காக என் கறிக்கடையில வச்சிருக்க கத்திய வச்சு நான் ஒருத்தனை போட்டு தள்ளினேன், போட்டு தள்ளினதுக்கு அடையாளமா அவன் போட்டு இருந்த ஸ்வெட்டரை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன், இதுதான் அந்த ஸ்வெட்டர் அப்படின்னு சொல்லி அந்த இர்ஃபானும் ஒரு ஸ்வெட்டர் எடுத்து அவர் போட்டுக்கிறாருங்க. அப்ப அந்த இடத்துலதான் அது வரைக்கும் சும்மா இருந்த நம்ம ஃபாத்திமா, நீங்க அந்த மதத்தை குறை சொல்றீங்க, நீங்க இந்த மதத்தை குறை சொல்றீங்க, ஆனா நான் எந்த மதத்தை குறை சொல்றதுன்ற மாதிரி அங்க கதறி எழுகுறாங்க. நான் முன்ன சொன்னல, ஃபர்ஸ்ட் இந்த வீட்டுக்கு வந்தது இந்த ஃபாத்திமா தான், இவங்களால தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்லி அது என்னன்னு காமிக்கிறாங்க. நம்ம ஃபாத்திமா ஒரு இஸ்லாமிய பெண்ணா இருந்து ஹிந்து மதத்துல இருக்கிற ராஜ் அப்படின்ற ஒரு பையனை காதலிச்சிருப்பாங்க. ரொம்ப உண்மையா காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறதுக்கும் இவங்க ரெண்டு பேரும் தயாராக, அப்ப இவங்க ரெண்டு பேருமே காலேஜ் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு வேலையில நம்ம ராஜ் ஃபாத்திமா கூட போயிட்டு அப்படியே ஜாலியா பேசிக்கிட்டு இருக்கிற வேலையில அங்க ஃபாத்திமாவுடைய மதத்துல இருக்கிற சில நபர்கள் அங்க சூழ்ந்துப்பாங்க. எங்க வீட்டு பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்து அவளை ஏமாத்த பாக்குறியான்னு சொல்லி அங்கேயே நம்ம ராஜா போட்டு ஃபாத்திமாவோட கண்ணு முன்னாடியே அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. ஒரு கட்டத்துல ராஜ் அடி வாங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லி நம்ம காதலை யாராலையும் பிரிக்க முடியாது, நம்ம இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி நம்ம ஃபாத்திமாவையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கூட்டிட்டு போற வேலையில அதையும் வழிமறிச்சு ஃபாத்திமாவோட சொந்தக்காரங்க ஒரு ஆத்தங்கரையோட இந்த ராஜா கூட்டிட்டு போயிட்டு அந்த இடத்துலயே ராஜா அடிச்சு அங்கேயே அவருடைய எல்லா கதையும் முடிச்சு அங்க குளத்துல ஃபாத்திமா கண்ணு முன்னாடியே அவங்க அவரை போட்டு தள்ளுறாங்க. அதுல இருந்து தாங்க எல்லாமே ஆரம்பிக்குது. எங்காலேயே போட்டு தள்ளிட்டான்னு சொல்லி ராஜோடைய சொந்தக்காரங்க, ராஜ் மதத்தை சேர்ந்தவங்க எல்லாம் அந்த இடத்துல ஃபாத்திமாவுடைய சொந்தக்காரங்களை அடிக்க வர, அப்படி காதல்ல இருந்து ஆரம்பிச்சு ஒவ்வொரு குடும்ப சண்டையா மாறி ஒவ்வொரு ஊரு சண்டையா மாறி அப்படியே ஒரு மத சண்டையா அங்க வெடிச்சிருக்கு.
இந்த எல்லா கதைகளை கேட்ட உடனே அங்க இருக்கிற 4 பேருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்குள்ள இருக்கிற மனிதம் வெளியே வர அதே வேளையில இந்த அம்மியும் ஏதோ ஒரு காரணத்துக்காக கதறி அழுகுறாங்க. அது ஒரு கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டுங்க. அது என்னன்னு பின்னாடி சொல்றேன். கீதா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு திடீர்னு பிரசவ வலி வருதுங்க. வலி வந்ததுமே வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த 2 ஆண்கள் இருக்காங்க பாத்தீங்களா, நம்ம இர்ஃபானையும் தனுஷையும் வீட்டுல இருந்து வெளியே அனுப்பி நம்ம ஃபாத்திமா நம்ம கீதா பக்கத்திலேயே இருந்து எல்லாமே பாத்துக்கிட்டு அப்படி அம்மியும் ஃபாத்திமாவும் கீதாக்கு பிரசவம் பார்த்து அங்க குழந்தையும் பிறக்க அதே சமயம் வெளியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம இர்ஃபானும் தனுஷும் மாறி மாறி சாரி கேட்டுக்கிறாங்க. சிச்சுவேஷன் தான் நம்மள இப்படி முடிவு பண்ண வச்சிருக்கு. நம்மளெல்லாம் வச்சு அரசியல் பண்றான் பத்தியா, அவன் மேலதான் தப்பு, அவனோட அரசியல் தான் என்னையும் ஒரு அரசியல்வாதி தான் இப்படி மாத்துனான், உன்னையும் இதே மாதிரி தான் ஒருத்தன் மாத்திருக்கான். அதனால எல்லாத்தையும் மறந்து இப்போ கீதாக்கு பிறக்க போற புள்ளைக்கு அப்பா இல்லைன்னு கீதா ஃபீல் பண்ணாத விதத்துல நம்ம எல்லாருமே சேர்ந்து அந்த குழந்தைய வளர்க்கணுன்ற மாதிரி இவங்க 2 பேரும் முடிவு பண்ணிட்டு உள்ள வர அப்படி கீதாக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குங்க. அப்படி பாசமா கீதாவோட குழந்தையும் நம்ம இர்ஃபானும் தனுஷும் வந்து கையில வாங்குறதுக்கு கேக்குறாங்க. ஆனா அம்மி அந்த இடத்துல வந்து எதுக்கு உங்ககிட்ட கொடுக்கணும், நீ கூட்டிட்டு போயிட்டு உங்க மதத்து முறைப்படி நீ இந்த குழந்தைய வளர்ப்ப, நீ உங்க மதத்து முறைப்படி வளர்ப்ப, குழந்தை பிறக்கும் போதே நீ இந்த மதம் தான் இந்த சாதி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடி கார்டு மாதிரி குத்துறீங்க. அப்படி இருந்தா இந்த குழந்தையும் நாளைக்கு அப்பா அம்மா பேச்ச மீறி காதலிக்கிறா, குடும்பத்துக்குள்ள கட்டுப்பாடா இல்ல, இவ இந்த கறி சாப்பிடுறா அந்த கறி சாப்பிடுறா அப்படின்னு எதனா ஒரு காரணம் சொல்லி இந்த குழந்தைய தான் நீங்க எதனா பண்ணுவீங்க. ஏன்னா அவ்வளவு மத வெறி உங்களுக்குள்ள ஊறி போயிருக்கு. அந்த மதத்தை ஓரங்கட்டி வச்சுட்டு ஒரு இந்தியனா ஒரு மனுஷனா வந்து இந்த குழந்தைய கையில வாங்குங்கன்ற மாதிரி அம்மி சொல்றாங்க. அப்பதான் அந்த குழந்தை அழுகாம இருக்கிறத இவங்க எல்லாரும் நோட் பண்ண அதை பாக்குற வீட்டுக்குள்ள இருக்கிற வெவ்வேறு மதத்துல இருக்கிற இந்த 4 பேருமே துடிச்சு போறாங்க. இப்ப அந்த 4 பேரோட கைகளிலையும் அந்த குழந்தை தாங்கப்படுதுங்க. அப்படி ஒவ்வொருத்தரும் அந்த குழந்தைய தாங்கி கண்ணா எழுந்துடுறா, இங்க மதம் இல்ல சாதி இல்ல மனுஷன் தான் இருக்கான், நாங்க மனுஷனா இருக்கோம், எழுந்துடுறா, எல்லாம் சரியாயிடுச்சுடான்ற மாதிரி அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தைய எழுப்ப அதை எல்லாமே இந்த அம்மி தொலைவுல இருந்து பாக்குறாங்க. ஒரு கடத்துல அந்த குழந்தையும் அழுகுதுங்க. நல்ல வேலைங்க, அப்பதான் இவங்க 4 பேருக்குமே உயிரே வருது. சோ இது மூலியமா அந்த 4 பேருமே அங்க திருந்தி அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த மத வேறுபாடுகளை ஒழிச்சு மனுஷனா ஒன்னா இருக்கணும்ன்ற ஒரு முடிவெடுத்த மாதிரி காமிப்பாங்க. அதே வகையில காலையில விடிஞ்ச உடனே இந்த கலவரத்தெல்லாம் போலீஸ்காரங்க அடக்கிற மாதிரியும் இப்ப நேரா அம்மியோட வீட்டுக்கு சில போலீஸ்காரங்க வர மாதிரியும் காமிக்க அம்மி வீட்டுல இருக்கிற 4 பேரும் பயப்படுறாங்க. நம்மளை கைது பண்றதுக்கு தான் அம்மி போலீஸை வர வச்சிருக்காங்க போல இருக்குன்ற மாதிரி நினைக்க, ஆனா அவங்களோ அம்மி குடும்பத்துல இருக்கிற ஒருத்தரோட சடலம் கிடைச்சிருக்கு, அதனால அம்மிய கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அம்மிய கூட்டிட்டு போறாங்க. அப்படி அம்மி வீட்டுல இருக்கிறது யாரு? அம்மியோட பையங்க. அம்மி உசுரா நினைச்ச அவங்க பையன். அந்த அம்மி ஊர்ல இருக்கிற இந்த 4 பேரை காப்பாத்திட்டாங்க, ஆனா பையனை காப்பாத்த முடியல. இதை கேட்ட அந்த 4 பேருமே நம்மளை காப்பாத்திட்டு அவங்க பையனை காப்பாத்த முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி கதறி அழுக அந்த அம்மியும் இந்த 4 பேருக்கிட்டயுமே வந்து இவங்க பையனோட இவங்க இருக்கிற போட்டோவை அந்த 4 பேருக்கிட்டையும் காமிக்கிறாங்க. அதை பாக்குற அந்த 4 பேரும் உறைஞ்சு போறாங்க.
அப்படி இவங்க எந்த போட்டோவை பார்த்து உறைஞ்சு போனாங்களோ அந்த போட்டோவை காமிக்க அப்படி அம்மியோட புள்ள யாரு தெரியுமா? அங்கதாங்க ஒரு சின்ன விஷயத்த நீங்க முன்னாடி நோட் பண்ணீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நோட் பண்ணாதவங்களுக்கு நான் சொல்றேன். இந்த இர்ஃபானு தான் ஒருத்தரை போட்டு தள்ளிட்டு வந்தேன், அந்த கறிக்கடையில எடுத்துன்னு வந்த கத்திய கூட வச்சிருப்பாரு. அப்படி அந்த இர்ஃபான் யாரை போட்டு தள்ளியிருப்பாருன்னா இந்த அம்மியோட பையனை தான் போட்டு தள்ளியிருப்பாரு. அந்த விஷயம் நம்ம அம்மிக்கு முன்னவே தெரிஞ்சிருக்கோங்க. அது எப்படின்னா, அவர் முதல்ல நான் ஒருத்தனை போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்றப்போ அந்த அம்மி அது யாரோட புள்ளையா வேணா இருக்கலாம், புருஷனா வேணா இருக்கலான்ற மாதிரி ஃபீல் பண்ணிருப்பாங்கல்ல. அதுக்கு அடுத்த நொடியே அதே இர்ஃபானு தனுஷ் கூட பேசும் போதோ, நான் போட்டு தள்ளினோடைய ஸ்வெட்டரு இதுதான்டா, நான் அவனை போட்டு தள்ளிட்டு அவன் கிட்ட இருக்கிற ஸ்வெட்டரை எடுத்துட்டு வந்தனான்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அந்த அம்மி அவங்க கையால தன்னோட பையனுக்கு அந்த ஸ்வெட்டரை தச்சு போட்டிருப்பாங்கங்க. அப்படி அந்த ஸ்வெட்டரை பார்த்த உடனே இந்த இர்ஃபான் நம்மளோட பையனை தான் போட்டு தள்ளிட்டாட்டா அந்த அம்மி அந்த ராத்திரியே உணர்ந்திருப்பாங்க. தன்னோட பையனையே இந்த இர்ஃபான் போட்டு தள்ளினாலும் பரவாயில்ல, இர்ஃபானுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அவனை யாரோ இப்படி தசை மாத்தினதுனால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கான்னு சொல்லி அந்த இரவு நம்ம இர்ஃபானையும் காப்பாத்தி அங்க இருக்கிற மத்த 3 பேரையும் காப்பாத்தி காலையில வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இப்ப அவங்க பையனோட சடலத்தை பாக்குறதுக்கு அந்த அம்மி கிளம்பிருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே அந்த 4 பேருமே எவ்வளவு கொடூரமா இருந்திருக்கோன்ற மாதிரி நினைச்சு வெறுத்துக்க செய்யறாங்க. சோ இதனால்தான் மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும்னு சொல்லி தந்தை பெரியார் சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த படத்துல ஒரு செம்ம விஷயம் என்னன்னா, கடைசி வரைக்கும் அந்த அம்மி எந்த ரிலீஜியன்னே சொல்லியிருக்க மாட்டாங்க. சோ இப்படிதாங்க இந்த படத்தோட கதை முடிஞ்சிருக்கும். சோ படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரிலீஜியனா பிரிஞ்சு இருக்காம எல்லா மதமும் சம்மதம்னு சொல்லி ஒன்றுபட்டு வாழ்வோம், மனுஷனை நேசிப்போம். அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.